பயந்து பூச்சி மருந்து குடிச்சு கையை அறுத்துக்கிட்டு தூக்குல தொங்கி தன் உயிரை ஈகம் செய்து தற்கொலை செய்திருக்கிறார்களே, இவர்களுக்கு உதயநிதியினுடைய பதில் என்ன? ஸ்டாலினுடைய பதில் என்ன? கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய பதில் என்ன? சிந்திச்சு பாருங்க. அப்போ ஒண்ணு. அடுத்து என்ன சொன்ன? திமுக தேர்தல் அறிக்கை 360வது நம்பர் வாக்குறுதி எடுத்து படிங்க. சும்மா கூகுள்ல போடுங்க வரும். என்ன வாக்குறுதி? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக படிப்படியாக மது ஒழிப்பு கொண்டு வரப்படும். இது இன்னைக்கு நேரத்துக்கு இல்ல, திமுக எல்லா தேர்தல் அறிக்கையும் நீங்க எடுத்து பாருங்க. 50 வருஷ வாக்குறுதி. சரிடா, மதுவிலக்காய் இருந்த தமிழ்நாட்டை மதுவை கொண்டு வந்து இந்த மக்களை குடிக்க வைத்து கொண்டது யார்? இந்த கேள்வி வேணும்ல, சிந்திச்சு பாருங்க. ராஜாஜி ஆட்சி தொடங்கி காமராஜர் ஆட்சியிலிருந்து அண்ணாதுரை ஆட்சி முடிக்கிற வரை மதுவிலக்காக இருந்தது தமிழ்நாடு. யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா பனை மரத்துல கல்ல குடிப்பாங்க, அவ்வளவுதான் இருந்துச்சு. அதோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை? வீட்டுல அப்பனும் மகனும் ஒன்னா சேர்ந்து பெக்கு போடுறோம், ஆளுக்கு ஒரு பெக்கு. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு கட்டிங் போடுறாங்க. பள்ளி மாணவ மாணவிகள் குடிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து கஞ்சா அடிக்கிறாங்க. இந்த நிலைமை தமிழ்நாட்டுல என்னைக்காவது ஒரு நாள் இருந்துச்சா? அளவிற்கு அதிகமான போதை புழக்கம், போதை பயன்பாடு, என்னென்னமோ பேர் சொல்றான். கஞ்சாங்கிறான், அபினுங்கிறான், மெத்துங்கிறான், சிந்தட்டிக் ட்ரக்குங்கிறான், தலகாணிங்கிறான், கூலிப்புங்கிறான், என்னென்னலாமோ சொல்றான். கேள்விப்படாத பெயர்கள், புதிது புதிதா போதைய பொருட்கள். 15 வயசுல 13 வயசுல படிக்க வேண்டிய பிஞ்சுகள் போதைக்கு அடிமையாக இருக்குது. வெக்கங்கட்ட ஸ்டாலின் என்ன பிரச்சாரம் செய்யறாரு? ஆக போதையின் பாதையில போயிடாதீங்க. கேவலமா இல்லையா? அரசாங்கத்தின் சார்பில் டாஸ்மாக்கை திறந்து வைத்து ஆண்டொன்றுக்கு 58,000 கோடி வருமானம் பார்க்கக்கூடிய ஸ்டாலின் மைக்கு முன்னாடி நின்னு, கேமரா முன்னாடி நின்னு பேசுறாரு. என்ன? போதையின் பாதையில் போயிடாதீங்கன்னு. டாஸ்மாக்ல விற்கிறதுக்கு பேர் என்னதுடா? போதைப் பொருள் இல்லையா அது? அது என்ன பள்ளிவாசல்ல கொடுக்குற நேர்ச்சியா? கோயில்ல கொடுக்குற பிரசாதமா? சர்ச்சில் கொடுக்குற அப்பமா? அதுக்கு பேர் என்ன? ஏண்டா சாராயம் போதை இல்ல, பீரு, குவார்டர், விஸ்கி இது போதை பொருள் இல்லைன்னா வேற எதுடா போதை பொருள்? அப்ப வாக்குறுதி 360வது வாக்குறுதி என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவோம். சரி, 5 வருஷம் ஆச்சு இல்ல, படிப்படியா அமல்படுத்தணும்ல. எத்தனை படி அமல்படுத்தி இருக்கிற? ஒண்ணும் இல்ல. இவன் கெட்ட கேட்டுக்கு எதுக்கு வீரன்னு பேர் வைக்கிறான் பாருங்க. ஒரு விளையாட்டு போட்டியில ஒருத்தன் ஜெயிச்சு வரான், அவனுக்கு வீரன் ஒரு டைட்டில் கொடுத்தா சரி. இல்ல இந்த ஜல்லிக்கட்டு பணமாக மாடு பிடிக்கிறாங்க, அது வீரமான விளையாட்டு. ஒரு கபடி போட்டி ஒரு வீரமான விளையாட்டு. இதெல்லாம் வென்று வரக்கூடிய ஒருத்தனுக்கு வீரன்னு பேர் வச்சா பரவாயில்ல. டாஸ்மாக்ல விற்கக்கூடிய குவார்டர் பாட்டிலுக்கு வீரன்னு பேர் வைக்கணும். நீங்க இவன் கெட்ட கேட்டுக்கு அப்ப இப்படி நீங்க பாருங்க, கடந்த பொங்கலுக்கு முடிஞ்சதுல அந்த பொங்கல், இந்த பொங்கல்ல இந்த பொங்கலுக்கு மட்டும் விற்ற சரக்கினுடைய தொகை மட்டும் 725 கோடி. விளங்குமா நாடு? எது எதுலடா போட்டி போடுறீங்க? தமிழனுக்கு சமத்துவமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு பண்டிகை பொங்கல். ஆனா அந்த பொங்கலுக்கும் டார்கெட் வச்சு விற்கிறான் சரக்கு. பொங்கலுக்குன்னா சரக்கு, தீபாவளிக்குன்னா சரக்கு, கல்யாணத்துக்குன்னா சரக்கு, கருமாதிக்குன்னா சரக்கு, வீட்டுல நல்ல விஷயம்னா சரக்கு, சந்தோஷம்னாலும் சரக்கு, துக்கம்னாலும் சரக்கு. ஐயா போட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், அவருக்கும் சரக்கு. ஆக மொத்தம் கருணாநிதி உள்ள போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு. அப்ப எங்கே பார்த்தாலும் போதை கலாச்சாரம். இவங்க பேசலாமா? அப்ப கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? அக்கா கனிமொழி, இந்த தொகுதியினுடைய மதிப்புமிக்க பாராளுமன்ற உறுப்பினர், வாயிலையும் வயிற்றையும் அடித்துக் கொண்டார்கள் போன ஆட்சியில. இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க. பெண்கள் மேல எவ்வளவு அக்கறை, எங்க அக்கா மேல, எங்க அம்மா மேல, எங்க குடும்பத்து பெண்கள் மேல எவ்வளவு அக்கறை. பெண் விதவைகள் அதிகமாயிட்டார்கள் பேசுனாங்க. இப்ப ஆகலையா? சிந்திச்சு பாருங்க. டார்கெட் வச்சு விக்குதுங்க. பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா வச்சு விக்கிறான் எம்ஆர்பியை விட. சாராயத்துல கலப்படம் எல்லாம். அப்ப கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? அது போலி. அடுத்து என்ன? தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர். நான் கேட்கிறேன், தமிழ்நாடு என்றைக்காவது இப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை, கேடுகட்ட நிலையை வரலாற்றை எங்கேயாவது பார்த்ததுண்டா? அறிவிச்சிருந்த மக்களே, ஒரு வரலாற்று சான்று நமக்கு இருக்கு. என்ன? தமிழ்நாட்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல நம்ம ஐயா விஏஓ லூர்துன்னு பேர் அவருக்கு, லூர்து பிரான்சிஸ் நினைக்கிறேன் அவர் பேர். அவர் ஒரு புகார் கொடுக்கிறார். என்ன புகார்? தூத்துக்குடி மாவட்டத்துல மணல் திருட்டு அதிகமா இருக்குது, மணல் கொள்ளை அதிகமா இருக்குது, தாது மணலை கடத்தி திமுக காரன் திருட்டு போய் விற்கிறான், இதற்கு நடவடிக்கை எடுக்க கொடுத்த புகார். இந்த புகார் கொடுத்தார் என்பதற்காக ஒரு விஏஓ, ஒரு கிராம நிர்வாக அலுவலரை பட்டப்பகல்ல அவர் அலுவலகத்துக்குள்ளாக சென்று சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தார். இந்த ஆட்சியில சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்னால புரிஞ்சு கொள்ள முடியுது சரின்னு. ஆனா அரசாங்கத்தினுடைய அலுவலருக்கு, ஒரு விஏஓவுக்கு அவருடைய அலுவலகத்துல பாதுகாப்பு இல்லைங்க, அவரை படுகொலை செய்யறான். அப்ப எங்க இருக்கு சட்டம் ஒழுங்கு? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோமே, தமிழ்நாட்டை பதற வைத்த சம்பவம். சென்னையினுடைய அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளாக திமுகவை சேர்ந்த ஒரு காம கொடூரன் ஞானசேகரன் என்பவன், மா சுப்பிரமணியனுக்கு வேண்டப்பட்ட ஒரு திமுக நிர்வாகி, அவன் அண்ணா பல்கலைக்குள்ளாக போய் அங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய, அங்க விடுதியில தங்கி படிக்கக்கூடிய ஒரு மாணவியை பாலியல் வன்முணர்வு செய்து சித்திரவதை செய்து வெளியே வர்றான்.
இல்ல, ஒரு பள்ளி கல்லூரி, ஒரு சென்னை மாதிரியான ஒரு தலைநகரம், அவ்வளவிற்கு முக்கியமான ஒரு பகுதி, ஆளுநர் மாளிகை இருக்கக்கூடிய கிண்டி பகுதி, அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளாக ஒருத்தன் போயிட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டு வரான். எப்படி இந்த ஆட்சியை சகிச்சுக்கிறது? எப்படி சகிச்சுக்கிறது? இதுக்கு மேலையும் திமுக பெண்கள் இருக்கிறீங்களே, மாணவிகள் இருக்கிறீங்களே, மகளிர் அணின்னு வச்சிருக்கிறீங்களே. மணிப்பூருக்கு திமுக மகளிர் அணி போராட்டம் நடத்துது. மணிப்பூர்ல கலவரம். எவ்வளவு பெரிய யோக்கியனுங்க பாருங்க, மணிப்பூருக்கு இவங்க போராடுறாங்க. மேடையில ஒரு திமுக ஊப்பி என்ன பண்ணிட்டான், மகளிர் அணி நிர்வாகியுடைய இடுப்பு பிடிச்சு கிள்ளிட்டான். அந்த அம்மா கனிமொழியை பார்த்து கேட்குது, எக்கா நீங்க மணிப்பூர் பெண்களுக்காக போராடுறீங்க, உங்க கட்சி பண்ணி எனக்கே பாதுகாப்பு இல்ல, நடுமேடையில கட்சிக்காரங்க இருக்கிறாங்க, மீடியாக்காரங்க இருக்கிறாங்க, சுத்தி காவல்துறை நிக்குது, ஏன் இடுப்பு இந்த காம கொடூரம் கிள்றான்னு அந்த அம்மா சாலை மறியல். இவங்க கெட்ட கேட்டுக்கு கட்சிக்கார பெண்மணியை காக்க முடியல, இவங்க மணிப்பூருக்கு போராடுறாங்க இந்த கும்பல். அட துயரத்தை. இன்னொன்னு என்ன, சென்னையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒரு கூட்டம், திமுக பொதுக்கூட்டம். திமுக எம்பி கனிமொழி, திமுக எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன் ரெண்டு பேரும் அதுல சிறப்பு விருந்தினராக பங்கெடுக்கிறாங்க. அந்த கூட்டத்துல பாதுகாப்பு பணிக்காக பெண் காவலர் இருக்காங்க. இந்த திமுக காம கொடூரன் என்ன பண்றான், அந்த பெண் காவலருக்கு பாலியல் துன்புறுத்தல் வன்புறுத்தல் செய்யறான். பெண்களை பாதுகாப்பதற்காகத்தான் காவல்துறை. அந்த காவல்துறையில பெண்களே அந்த பாதுகாப்புக்கு வருவாங்க. ஆனா அந்த பெண் காவலருக்கு திமுக பொதுக்கூட்டத்துல பாதுகாப்பு இல்லை. நான் சொல்லணுமா? அப்ப எந்த நிலைமையில இருக்கு? கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக மகளிர் அணி பொம்பளைக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப என்ன நிலைமை? அபிச்சித மக்களே, எனக்கு என்ன வருத்தம் என்றால், நம்ம வீட்லயும் பெண் குழந்தைங்க இருக்கு, நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, கல்லூரிக்கு போறாங்க, நம்ம பெண்களும் வீட்டை விட்டு வெளியே வேலைக்காக போறாங்க. அறிவார்ந்த பெருமக்களை, நாம் யாருக்கோ நடந்து விட்டது என்று கடந்து போறோம். ஆனால் நாளைக்கு நம்மளுடைய வீட்டு பெண்களுக்கு, நம்மளுடைய தங்கைகளுக்கு, நம்மளுடைய அக்காக்களுக்கு இது நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம் இந்த ஆட்சியாளர்கள் தரப்போறாங்க? சிந்திச்சு பாருங்க. அப்ப தமிழ்நாட்டினுடைய நிலை இன்றைக்கு அவ்வளவு மோசமாக இருக்கு. சாராயம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம். கள்ளக்குறிச்சியிலையும் மரக்காணத்திலையும் பார்த்தோமே, கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 80 பேர் இறந்து போறாங்க. இறந்து போன அந்த குடும்பத்திற்கு முதலமைச்சர் போய் ஆறுதல் கொடுக்கிறாரு, ஒரு தலா 10 லட்சம் ரூபாய். எதுக்கு 10 லட்சம்? பெருமைக்கு கள்ளச்சாராயம் குடித்து செத்து போனவனுக்கு 10 லட்சம் கொடுக்கக்கூடிய இதே தமிழ்நாடு அரசு, இந்த அரசினுடைய காவல்துறையால திருப்புவனத்துல அஜித் குமார் என்கிற ஒரு இளைஞன் சித்திரவதை செய்து பச்சை படுகொலை செய்யப்படுறான். ஆனா அந்த அஜித் குமாருக்கு எவ்வளவு நிவாரணம்? வெறுமனே 5 லட்சம்.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தமிழ் அரசு, காவல்துறையால படுகொலை செஞ்சவனுக்கு 5 லட்சம் கொடுக்குது. கேவலம் இல்லையா இது? சிந்திச்சு பாருங்க. அறிவார்ந்த மக்களை, இவ்வளவு கேடு கட்ட நிலைமையில் ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இவங்க பேசுறாங்க, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். என்ன இருக்குது இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில? தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை சரியா இருக்குதா? பேசிக்கிறாங்க, மகளிர் விடியல் பயணம் கொடுத்தோம், இலவச பயணத்தை மகளிருக்கு சாத்தியப்படுத்தணும் அப்படின்னு. எப்படி சாத்தியப்படுத்தின? போக்குவரத்து துறை ஏற்கனவே கடன்ல ஓடுது. பேருந்து ஃபுல்லா மனுஷ பயணிக்கிறதுக்கு தகுதியே இல்லை. குப்பலாரியை விட மோசமான ஒரு பேருந்தை வைத்துக் கொண்டு அந்த பேருந்துல பயணிப்பதற்கு மகளிர் இலவச பயணம். சரி, எங்க இருந்து நிதி வரும் அதுக்கு? அரசாங்கத்துக்கு பொருளாதார வருவாய்க்கு ஏதாவது திட்டமிட்டு இருக்கிறதா? ஒன்றுமல்ல, கடன். தமிழ்நாடு அரசு கடன் வாங்கி செய்யுது. தமிழ்நாடு அரசு இன்றைக்கு கடன் வருவாய் தொகை எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 9,30,000 கோடி. அறிவார்ந்த பெருமக்களை, இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2021 மே மாசம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக போட்ட ட்வீட், போட்ட பதிவு இருக்குது. எடப்பாடி ஆட்சியினுடைய நிர்வாக திறனின்மையால் தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய் ஆயிடுச்சு. குதிரை வேற எடப்பாடி அரசு அப்படின்னாரு. ஆமா, உண்மையிலேயே மோசமான ஆட்சி தான், மோசமான நிர்வாகம் தான். அந்த நிர்வாகத்தினால் தமிழ்நாட்டிற்கு 5 லட்சம் கோடி கடன் வந்தது, மறுப்பதற்கில்லை, மாற்று கருத்து இல்லை. ஸ்டாலின் வந்த அப்புறம் என்னாச்சு? 4.5 ஆண்டுகள்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய கடன் தொகை எவ்வளவு வச்சிருக்காரு தெரியுமா? 9,30,000 கோடி. கருணாநிதி ஆட்சி தொடங்கி எடப்பாடி ஆட்சி வரைக்கும் மொத்தமா எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஓபிஎஸ், கருணாநிதி எல்லா முதலமைச்சர்களும் ஒன்று சேர்ந்து வாங்கிய கடன் தொகை 5 லட்சம் கோடி. ஆனால் 4.5 ஆண்டுகள்ல மட்டும் ஸ்டாலின் ஆட்சி வாங்கினது 4,30,000 கோடி. ஒரு நாளைக்கு இந்த 4,30,000 கோடிக்கு தமிழ்நாடு அரசு கட்டக்கூடிய வட்டியினுடைய தொகை எவ்வளவு தெரியுமா? எவ்வளவு? 117 கோடி. நம்ப முடியுதா உங்களால? வட்டி மட்டும். தமிழ்நாட்டுல 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க. தலா ஒவ்வொருத்த மேலையும் 1,17,000 ரூபாய் கடன் இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு குழந்தை பிறக்குதுன்னா 1,17,000 ரூபாய் கடனோட பிறக்குது. தமிழ்நாட்டுல ஒருத்தன் சாகுறான்னா 1,17,000 ரூபாய் கடனோட சாகுறான். இப்படிப்பட்ட மோசமான நிதிநிலையை வைத்துக் கொண்டு நாங்கள் விடியல் தந்தோம், நாங்கள் மக்களோடு இருக்கிறோம், யாரும் எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி என்று வாய்களே வசனம் பேசிக் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். இதுக்கெல்லாம் என்ன? மின்சார கட்டணத்தை ஏத்தியாச்சு, வீட்டு தீர்வை சொத்து வரி ஏத்தியாச்சு, குடிநீர் கட்டணத்தை ஏத்தியாச்சு, பால் விலையை ஏத்தியாச்சு, அத்தியாவசிய பொருட்களை ஏத்தியாச்சு, பேருந்து கட்டணத்தை ஏத்தியாச்சு. எல்லாவற்றையும் ஏற்றியது பிறகாகவும் கூட எப்படா 9,30,000 கோடி கடன் வந்துச்சு? சிந்திச்சு பாருங்க.
அப்ப அறிவார்ந்த பெருமக்களை, நிதி நிலையில் இன்றைக்கு மிக மோசமாக தமிழ்நாட்டிலே இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கக்கூடிய மாநிலமாக மாற்றிய தமிழ்நாட்டை மாற்றிய பெருமைதான் ஸ்டாலினுக்கு உண்டு. எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்தாங்க சிந்திச்சு பாருங்க. கடந்த ஆட்சியில சொன்னாங்க, ஸ்டெர்லைட் படுகொலை, பச்சை படுகொலை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். எடப்பாடி ஆட்சியினுடைய மிக கோரமான படுகொலை நம்ம கண்ணு முன்னாடி நடந்துச்சு 2018 மே மாசத்துல தூத்துக்குடியில. ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மாவட்ட ஆட்சியர் கிட்ட மனு கொடுக்கறதுக்காக நம்ம உறவுகள் திரண்டு போறாங்க மாதா கோயில இருந்து. அது பொறுக்க முடியாம எடப்பாடியினுடைய ஆட்சி, அதனுடைய காவல்துறை மனு கொடுக்க போன அந்த மண்ணின் மக்கள் மீது பச்சை படுகொலையை நிகழ்த்தியது. 15 பேர் மாண்டு போனார்கள். அவர்கள் சிந்திய ரத்தமும் அவர்கள் இழந்த மூச்சு காற்றினுடைய விளைவாக ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடப்பட்டது. நான் கேட்கிறேன், அதுல பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவிகளுக்கு நீதி வாங்கி தருவோம், அதை செய்த காவல்துறை அதிகாரி மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று இதே கும்பல் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி எல்லாரும் அதில் பாதிக்கப்பட்ட என் தங்கை ஸ்னோலினுடைய படத்தை போட்டு ஓட்டு பிச்சை எடுத்தாங்க. எடுத்தாங்களா ஐயா? எடுத்தாங்க. 4.5 ஆண்டுகள் ஓடிவிட்டது. அறிவார்ந்த பெருமக்களே, அந்த படுகொலையை அது தொடர்பாக அதை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அம்மையார் அருணா ஜெகதீசனுடைய ஆணையம் போடப்பட்டது. இந்த அருணா ஜெகதீசன் ஆணையம் எல்லாரையும் விசாரித்து ஒரு முடிவெடுத்து ஒரு அறிக்கையை தமிழ்நாடு அரசு கிட்ட கொடுத்திருக்கு. அந்த அறிக்கை என்ன சொல்லுது தெரியுமா? இவர்கள் எல்லாம் குற்றவாளிகள், இவர்கள் மேலெல்லாம் சட்ட ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு பட்டியலை திமுக அரசு கிட்ட கொடுத்திருக்கு. அந்த பட்டியல்ல மிக முக்கியமான ஒரு காவலர், ஒரு காவல்துறை குற்றவாளி சைலேஷ்குமார் யாதவ். இந்த சைலேஷ்குமார் யாதவ் என்கிற இந்த தூத்துக்குடி படுகொலையை நிகழ்த்திய இந்த முக்கியமான காவல்துறையினுடைய இந்த குற்றவாளிக்கு திமுக அரசு ஏதாவது ஒரு தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கா? ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்குதா? ஏதாவது நீதிமன்ற படிக்கட்டுகளுக்கு இழுத்திருக்கிறதா? வழக்கு பதிவு செய்திருக்கிறதா? ஒன்றுமே செய்யவில்லை. மாறாக ஸ்டோலினுடைய படத்தை போட்டு ஓட்டு பிச்சை எடுத்தீர்களே மானம் கெட்டவர்களே, அந்த சைலேஷ்குமார் யாதவிற்கு பதவி உயர்வு ஸ்டாலின் அரசு கொடுத்திருக்கு. மறுக்க முடியுமா? அப்போ எந்த அடிப்படையில நான் திமுக ஓட்டு போட முடியும்? மானம் இல்லாம நம்ம கண்ணு முன்னாடி தானே நம்ம உறவுகளை சுட்டு கொண்டாங்க, மறந்து போச்சா? சிந்திச்சு பாருங்க. அப்ப 15 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்கடா, அப்ப உசுருக்கு என்னடா மரியாதை? அப்ப எந்த நடவடிக்கையும் இல்லை. சாத்தான்குளத்துல பார்த்தோமே, என் அண்ணன் வயது போத்த ஜெயராஜும் அப்பா வயது பொறுத்த பெண்ணிக்ஸும் படுகொலை செய்யப்பட்டார்களே, காவல் நிலைய படுகொலை சாத்தான்குளத்தை உறைய வைத்தது. அந்த படுகொலை செய்யப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்காங்களே அந்த ஆட்சியில? சிந்திச்சு பாருங்க. ஏன் அந்த வழக்கு இது வரைக்கும் முடியல? ஏன் இது வரைக்கும் தண்டனை பெற்று கொடுக்கல?
இந்த திமுக ஆட்சியில அதே மாதிரி கிட்டத்தட்ட 25 காவல் நிலைய படுகொலைகள் நடந்திருக்கு. அதனுடைய கடைசி படுகொலை தான் திருப்புவனத்துல தம்பி அஜித்குமாருடைய படுகொலை. அப்ப என்னடா மாட்டு திமுகவுக்கு? அவன் ஆட்சியிலையும் காவல் நிலைய படுகொலை நடக்குது, உன் ஆட்சியிலையும் காவல் நிலைய படுகொலை நடக்குது, அவன் ஆட்சியிலையும் ஊழல் நடக்குது, உன் ஆட்சியிலையும் நடக்குது. அவனும் தமிழ்நாட்டினுடைய கடன் அதிகப்படுத்துறான், நீயும் அதிகப்படுத்துற, அவனும் என்கவுண்டர் பண்றான், நீயும் பண்ற, எல்லாமே அதுதான் என்றால் இங்கே ஆட்சி மாற்றம் அதிகார மாற்றம் எங்க இருக்கு? அதனால தான் சொல்றோம், திமுகவிற்கு மாற்று அதிமுக அல்ல, அதிமுகவிற்கு மாற்று திமுக அல்ல. இவர்கள் இரண்டு பேருக்கும் உண்மையான மாற்று நாம் தமிழர் கட்சி தான் என்று. அறிவை சேர்ந்த மக்களை நான் ஒன்றே ஒன்றை கேட்கிறேன், எந்த இடத்துல திமுக ஓட்டு போடுங்க, எந்த இடத்துல ஒரு காரணத்துல நீங்க சொல்லுங்க திமுக அதிமுக ஓட்டு போடுறதுக்கு? கடந்த காலத்துல கவர்னர் கிட்ட போய் புகார் மனு கொடுத்தாரு ஸ்டாலின், ஊழல் வழக்கு அப்படின்னு, கொடநாடு கொலை வழக்கு நாங்கெல்லாம் நடவடிக்கை எடுப்போம்னு கொடுத்தாரு. இந்த 4 வருஷத்துல கொடநாடு வழக்குக்காக யாரையாவது கைது செய்திருக்கீங்களா? யாரையாவது வழக்கு பதிவு செய்திருக்கிறீர்களா? யாரையாவது நீதிமன்ற படிக்கட்டிற்கு ஏற்றிருக்கிறீர்களா? அதிமுக காரர்கள் மீது யாராவது ஒருவர் மீது நடவடிக்கை எடுத்ததுண்டா? திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. அன்பார்ந்த பெருமக்களே, திமுக காரன் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக காரனை பாதுகாப்பான், அவன் ஆட்சிக்கு வந்தான் இவனை பாதுகாப்பான். ரெண்டு பேரும் ஒருத்தனை ஒருத்தனை காட்டி கொடுக்கவே மாட்டான். இவன் அவனை குறை சொல்ற வரைக்கும் அவனுக்கு அரசியல், அவன் இவனை குறை சொல்ற வரைக்கும் இவனுக்கு அரசியல், இவ்வளவுதான். அப்ப மக்கள் அரசியல் எங்கிருந்து இருக்கும்? அப்ப மக்களுக்காக அரசாக இல்லாமல் அரசுக்காக மக்கள் வாழ வேண்டிய நிலைமை இருக்கு. ஆனால் இந்த திமுக அதிமுகவிற்கு மாற்றாக அறிவார்ந்த மக்கள் ஒரு காலத்துல மக்களுக்கான அரசாக இருந்தது. அது எங்க தாத்தா கிங் மேக்கர் காமராஜர் ஆண்ட அந்த 9 ஆண்டு காலம் மட்டும்தான் மக்களுக்கான அரசாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டது. அந்த 9 வருஷங்க 1954ல இருந்து 63 வரைக்கும் நம்ம தாத்தா காமராஜர் செஞ்ச அந்த மகத்தான புரட்சி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்குது. அவர்தான் பள்ளிக்கூடத்தை திறந்தார். 13,000 பள்ளிக்கூடங்களை திறந்து மாணவர்களை படிக்க வைத்தார் காமராஜர். மாணவர்கள் படிக்க வைக்க முடியல, வறுமை, என்னடா பிரச்சனை, சாப்பாடு போட்டாதான் மாணவர்கள் போடுறா சத்துணவை, காசுல நான் பிச்சை எடுத்து தரேன்டா, போடுறா காசு சாப்பாடு போட்டாரு. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார், மாணவர்களை படிக்க வைத்தார், சாலைகளை போட்டார், மின்சாரத்தை பெருக்கினார், அணைகளை கட்டினார், நீர்களை தேக்கினார், பாசன வசதிகளை உண்டு செய்தார், தொழில்துறைகளை நிறுவனங்களை கட்டமைத்தார். எல்லாவற்றையும் செய்து அறிவார்ந்த பெருமக்களை 9 ஆண்டு காலம் மகத்தான ஆட்சி கொடுத்தார். வர்றவெல்லாம் பேசுறான், காமராஜர் ஆட்சியை கொடுப்போம், காமராஜர் ஆட்சியை கொடுப்போம். எவனாவது ஒருத்தன் கருணாநிதி ஆட்சி கொடுப்போம்னு சொல்றானா? திமுக காரன் சொல்றானா நான் வந்து கருணாநிதி ஆட்சி தருவோம், தர முடியாது. ஏன்? மக்கள் காரி துப்பிடுவாங்க.
அவ்வளவு கேடுகட்ட ஆட்சி. ஆனா இவனுங்க வருஷம் வருஷம் கருணாநிதி பிறந்த நாளைக்கு சொல்லுவானுங்க, happy birthday father of modern Tamil Nadu, நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி கருணாநிதி பிறந்த நாள் வாழ்த்துக்கள், happy birthday father of modern தமிழ்நாடுன்னு எங்க தாத்தா காமராஜருக்கு போடணும்டா. அவர் தாண்டா தமிழ்நாட்டை செதுக்கிய நவீன சிற்பி கருணாநிதி. ஃபாதர் ஆஃப் கரப்ஷன், ஊழலின் தந்தை கருணாநிதி. விஞ்ஞான ரீதியாக மாட்டிக்கொள்ள முடியாமல் திருடிய ஊழல் செய்த ஆளு கருணாநிதி பேர் வழி. நீங்க அவரை கொண்டு போய் காமராஜரோட ஒப்பிடுறீங்க. எப்பேற்பட்ட மகத்தான மனிதர் காமராஜர். இறந்து 50 வருஷம் ஆயிட்டுங்க, 75ல இருந்து 2025 வரைக்கும் இன்னைக்கும் காமராஜர் மீதான வன்மம் போல. காமராஜர் உசுரோட இருக்கும்போது திமுக என்ன பண்ணா, அவரை அசிங்கப்படுத்துறதுக்காக அவருடைய நேர்மையான அரசியலை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் திமுக அயோக்கிய பயலுக்கு அந்த முரசொலி கட்டுரை, முரசொலி பத்திரிகை கருணாநிதி என்ன பண்ணாரு, காமராஜருக்கு கார்ட்டூன் போட்டார். இழிவாக சித்தரித்து காமராஜருக்கு சேலை கட்டி, காமராஜருக்கு மூக்குத்தி வைத்து, காமராஜருக்கு கூந்தல் வைத்து, அதுல பூ வைத்து காமராஜரை அசிங்கப்படுத்தி எல்லாமும் செய்தாங்க. காமராஜர் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் போகும்போது முன்னாடி எல்லாம் எரும மாட்டு தோல் அனுப்பிட்டு இருந்தாங்க, இப்ப எரும மாட்டையே அனுப்புறாங்க. கருவாட்டுக்காரியின் மகன் என்னென்ன கொச்ச வார்த்தை பேச முடியுமோ அத்தனையும் காமராஜர் மீது பேசினாங்க. காமராஜர் உசுரோட இருந்த போதுதான் காமராஜரை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி எல்லாம் செஞ்சீங்க. காமராஜர் செத்து 50 வருஷம் ஆகி போச்சு, இன்னைக்காவது விடுறீங்களாடா? இன்னைக்கும் ஒருத்தன் பேசுறான் திமுக, ஐயா திருச்சி சிவா, என்ன காமராஜருக்கு கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தார். என்ன கேவலம்! அறிவார்ந்த பெருமக்கள், இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் சாகும் போது பாக்கெட்ல 110 ரூபா பணத்தோட இறந்த ஒரு மகத்தான மனுஷன் தான் காமராஜர். 50 வருஷம் ஆகி மாறா உங்களுக்கு காமராஜர் மீதான வன்மம் போகல? ஆனா ரேஷன் அரிசியை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதன் காமராஜர். அவரை குறை சொல்றதுக்கு எப்படா உனக்கு மனசு வருது? அப்ப எவ்வளவு வன்மம் பாருங்க. உண்மையான காமராஜருடைய பற்றாளர்கள், உண்மையான காமராஜருடைய வழி வந்தவர்கள் செத்தாலும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. உதயசூரியன் பொத்தானுக்கு அவன் கை ஒரு நாள் போகாது, அவன் தீயில வச்சு விரலை எரிப்பானே ஒழிய உண்மையான காமராஜர் தொண்ட காமராஜர் வழி வந்தவன் திமுக ஓட்டு போட மாட்டான். அப்படி ஓட்டு போட்டானா காமராஜர் ஆன்மா பண்ணிக்கிறது. அவ்வளவு கொடுமைகள். அறிவார்ந்த பெருமக்கள், தமிழ்நாட்டுல இவ்வளவு சிக்கல் இருக்குது. கனிம வள பிரச்சனை இல்லைன்னா அத்தனையும் சிக்கல் இருக்கு.
கடந்த 15 ஆண்டு காலமாக இது அத்தனைக்கும் எதிராக நாம் தமிழர் கட்சியினர் நாங்கள் களத்தில் நின்று வாரோம். மக்களுக்காக, மக்களில் இருந்து எந்த பின்புலமும் இல்லாமல், சினிமா பின்புலமோ பண பின்புலமோ சாதி மதம் ஒண்ணும் கிடையாது. எளிய மக்கள், சாமானிய மக்கள், முதல் தலைமுறையினராக இந்த மண்ணில எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து விட மாட்டோமா என்கிற உயரிய லட்சியத்தோடும் நோக்கத்தோடும் இந்த களத்துல நிற்கிறோம். எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் மண்ணுக்கும் மக்களுக்குமாக நாங்கள் பெற்ற வழக்குகள், தடியடிகள், போராட்டங்கள், சிறைகள், சித்திரவதைகள் எல்லாவற்றையும் கடந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக நிற்கிறோம். இந்த நிலைமையில புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, பேசித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. அறிவார்ந்த பெருமக்களே, விஜயை கொண்டு வந்து இன்னைக்கு முன்னிலைப்படுத்துறாங்க. என்னவா 26ல ஆட்சியை பிடிக்க போறாங்க. சரி பேசுவோம். நான் கேட்கிறேன், எதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடணும்? ஒரு கேள்வி நான் கேட்டு, இப்ப நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை என்ன நான் கேட்டேன்னு வைங்களேன், நான் ஒரு 2 மணி நேரம் என்னால பேச முடியும். கல்விக் கொள்கை என்ன, பொருளாதார கொள்கை என்ன, மருத்துவ கொள்கை என்ன, சாலைகளை எப்படி மேம்படுத்துவோம், குடிநீர் எப்படி வழங்குவோம், தரமான வேலை எப்படி கொடுப்போம், வேலை கட்ட சம்பளத்தை எப்படி கொடுப்போம், விவசாயத்தை எப்படி பெருக்குவோம், தொழில்துறைகளை எப்படி மேம்படுத்துவோம், தற்சார்பு பொருளாதாரத்தை எப்படி, இப்படி 2 மணி நேரம் குறைந்தபட்சம் என்னுடைய கொள்கையை பேச முடியும். தாவேக்காரனுக்கு நான் சவால் விடுறேன், இங்க எவனாவது 6 மணி நேரத்துல இருந்தீங்கன்னா 2 நிமிஷம் அந்த மைக்கை நான் உங்களுக்கு தரேன், உன் கொள்கை என்ன நான் உனக்கு ஓட்டு போடுறேன். நீங்க தாவேக்காரங்கிட்ட கொள்கை என்று கேட்டால் கிலோ என்ன விலைன்னு கேட்பான். அந்த மாதிரியான ஆளுங்க. டிவிக்கே டிவிக்கே தளபதி தளபதின்னு சொல்றதை தவிர உனக்கு கொள்கைன்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு என்ன இருக்கு? எதுக்காகடா உனக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடணும் கேட்டா சொல்லுவாங்க, 200 கோடியை விட்டுட்டு வந்திருக்காருங்க தளபதி. 200 கோடியை விட்டுட்டு வந்தாலும் ஓட்டு போடணுமா? 200 கோடியை விட்டு வைத்து வந்து விட்டா தளபதி என்று அதற்காக ஓட்டு கேட்கிறார்கள். அறிவார்ந்த மக்களே, விஜய் 200 கோடியை விட்டுட்டு வரல, 2000 கோடியை சம்பாதிச்சுட்டு வந்திருக்காரு. சரி, 200 கோடி 200 கோடின்னு சொல்றிய, அந்த 200 கோடி சம்பளம் ஒரு படத்துக்கு எப்படிதான் கிடைச்சது? 150 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை ரசிகர் மன்ற காட்சி என்றும், முதல் நாள் முதல் காட்சி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ என்றும் 150 ரூபாய் டிக்கெட்டை 3000 ரூபாய்க்கு வித்து வந்தியே, அது சுரண்டல் இல்லையா? ஆனா உன் சொந்த கட்சிக்காரங்கிட்ட, உன் சொந்த தொண்டங்கிட்ட காசை பிடுங்கி 150 ரூபாய்க்கு விற்க வேண்டிய டிக்கெட்டை 20 மடங்கு ஏற்றி விட்டு வித்து சம்பாதிச்ச காசு அந்த 200 கோடி. 200 கோடி விட்டுட்டு வந்திருக்காராம். 200 கோடியை ஒருத்தன் விட்டுட்டு அரசியலுக்கு வர்றான் அப்படின்னா, அரசியலுக்கு வந்தால் 200 கோடி அல்ல 2000 கோடி, 2 லட்சம் கோடி சம்பாதிக்க முடியும் என்கிற உள்நோக்கத்தோட நீ வந்திருக்க. அதான் உண்மை. நான் கேட்கிறேன், விஜய் சரி டிவி கேட்க ஓட்டு போடுவோம்.
நீ சந்தர்ப்பவாத அரசியல் செய்யாம இருக்கிறியா? உன் பேச்சில் சந்தர்ப்பவாதம் இல்லாம இருக்கா? இன்னைக்கு திருச்சியில முதற்கட்ட பரப்புரையை விஜய் தொடங்கி இருக்கிறார். சரி, வாழ்த்துக்கள். இந்த திருச்சியினுடைய மைய பிரச்சனை என்ன? திருச்சியில இருக்கக்கூடிய வேளாண் குடிமக்கள், விவசாய மக்கள் எதனால பாதிக்கப்படுறாங்க? தரமாட்டேங்குது. காவிரி நீர் பாசனத்திற்கு வந்தால்தான் அந்த மக்கள் விவசாயம் செய்ய முடியும். அப்ப திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ரைஸ் பவுல் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வேளாண் மண்டலம், திருச்சி வேளாண் மண்டலத்தினுடைய அடிநாளம் என்பது, அவர்களுடைய வாழ்வாதார சிக்கல் என்பது காவிரி சிக்கல். அப்ப காவிரி நீர் குறித்து திருச்சியில பேசக்கூடிய விஜய் ஏன் இன்றைக்கு ஒரு வார்த்தை திறக்கல, வாய் திறக்கல? சிந்திச்சு பாருங்க. காவிரிக்கு ஆதரவாக கர்நாடகாவை எதிர்த்து பேசினால் அடுத்ததாக விஜய் நடிச்சு வெளியாக இருக்கக்கூடிய ஜனநாயகன் படம் கர்நாடகாவில் ஓடாது. அப்போ கர்நாடகாவில் ஓடவில்லை என்றால் தனக்கு வர லாபம் போயிடும், படத்தின் மூலியமா வரக்கூடிய சம்பளம் போயிடும். அப்ப சுய லாபத்திற்காக கர்நாடகாவில் தன் படம் ஓட வேண்டும் என்கிற சொந்த லாபத்திற்காக, சுயநலத்திற்காக தமிழ்நாட்டினுடைய திருச்சியினுடைய கொங்கு மண்டல திருச்சி மண்டலத்தினுடைய வாழ்வாதார பிரச்சனை நீ பேச மறுக்கிற. இன்னும் நான் கேட்கிறேன், கட்சியினுடைய ஆரம்ப மாநாட்டுல தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு சொன்னல, அப்ப திராவிடம் ஒரு கண்ணு தானே? இந்த திராவிடத்துக்குள்ளாகத்தான் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லாம் வருது. அண்மையில ஐயா கமலஹாசன் தக்லை படத்தினுடைய ஒரு ப்ரொமோஷன் விழாவுல தமிழில் இருந்து பிரிந்தது கன்னட மொழி இப்படின்னு சொல்றாரு. இது வரலாற்று உண்மை. கன்னடத்திற்கு மட்டுமல்ல, பெரும்பாலான மொழிக்கு தாய்மொழி தமிழ், அது மாற்று கருத்து இல்லை. அதுக்கு வரலாற்று சான்றுகள் எல்லாம் இருக்கு. அப்போ ஒரு வரலாற்று உண்மையை கமலஹாசன் சொல்றாரு. இதுல ஏதாவது தவறு இருக்குதாங்க? ஒண்ணும் இல்லை. ஆனா கர்நாடகாக்காரன் கொடி பிடிக்கிறான், கோஷம் போடுறான், கமலஹாசன் மன்னிப்பு கேட்டு ஆகணும், இல்லைன்னா கமலஹாசனுடைய தக்லை படத்தை கர்நாடகால ஓட விட மாட்டேங்கிறான். இப்ப நீ ஓகே தானே? திராவிடம் ஒரு கண்ணு தானே, ஏன் வாய் திறந்து பேசல? கமலஹாசனுக்கு ஆதரவாக ஏன் ஒரு வார்த்தை பேசல விஜய்? ஏன்னா அதே லாப நட்ட கணக்கு. தக்லை படத்திற்கு ஆதரவாக, கமலஹாசனுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஆதரவாக விஜய் பேசிவிட்டால் இந்த ஜனநாயகன் படம் கர்நாடகால ஓடாது. தக்லைஃப் தடுத்து நிறுத்துற மாதிரி அங்கேயும் தடுத்து நிறுத்திடுவான். அப்ப ஜனநாயகன் படம் ஓடன்றதுக்காக நீ என்ன பண்ற? தக்லைஃப் படத்துக்கு கமலஹாசனுக்கு ஆதரவா பேச மாட்டேன். அதே மாதிரி காவிரி சிக்கலுக்கு ஆதரவா வாய் திறக்க மாட்டேன். சரி, மதுரையில மாநாடு போட்டல, மதுரையினுடைய அடிப்படை சிக்கல் என்ன? முல்லை பெரியார் சிக்கல். முல்லை பெரியாற்றிலிருந்து தண்ணீர் தர மறுப்பது கேரள அரசு. மதுரையில கச்சத்தீவு பேசுற நீ, சரி கச்சத்தீவு ரைட்டு, மீட்கணும், மாற்றுக்கிறது இல்லை.
மதுரையினுடைய சிக்கலை பேசணும்ல, முல்லை பெரியார் சிக்கலை ஏன் பேச மறுக்கிற? ஏன்னா உனக்கு ரசிகன் கேரளாவுல அதிகம். நீ முல்லை பெரியாருக்கு ஆதரவாக தமிழ்நாட்டினுடைய நீருரிமையை பேசிவிட்டால் மலையாளியே செருப்பால் அடிப்பான். கர்நாடக கேரளாக்காரன் ஒரு பணத்தை ஓட விட மாட்டான். அப்ப கர்நாடகால உன் பணம் ஓடணும், கேரளால உன் பணம் ஓடணும், ஜனநாயகம் படத்துக்கு நல்லா கல்லா கட்டணும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமையை விற்று பிழைப்பு நடத்துற தமிழின விரோதி இந்த விஜய். மறுக்க முடியுமா? அறிவார்ந்த பெருமக்களை, தன்னுடைய சுய லாபத்திற்காக.